தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினத்தில் பள்ளிக்குள் புகுந்து ஆசிரியை படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளி ஆசிரியை ரமணி ஆசிரியர்கள் ஓய்வு அறையில் இருந்தபோது அங்கு வந்த வாலிபர் அவரை கத்தியால் உடலில் பல இடங்களில் தாக்கினார். இதில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் ரமணி உயிரிழந்தார். ஆசிரியரை குத்திக் கொன்ற மதன் என்பவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டுக்கோட்டை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள ஆசிரியர் உடலுக்கு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செழியன் அஞ்சலி செலுத்தினர். ஆசிரியர்களின் குடும்பத்தாருக்கு அமைச்சர் ஆறுதல் தெரிவித்தனர். தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு வந்த பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆசிரியர்களிடம் சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த செயலின் மூலம் மாணவர்களுக்கு ஏற்பட்ட அச்சத்தை போக்கிடும் வகையில் இந்த வாரம் முழுவதும் பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் வரும் திங்கட்கிழமையன்று மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு கவுன்சிலிங் வழங்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தபோது கண்டிப்பாக மீண்டும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது ஒரு பய உணர்வுடன் அந்த பிள்ளைகள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உடனடியாக நான் வந்து இன்றைக்கும் நாளைக்கும் பொதுவாக இந்த வாரம் முழுவதும் வந்து முதல்ல லீவ் விட சொல்லியிருக்கேன். நான் மண்டே அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி, பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு கவுன்சிலிங் மாதிரி வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கேன். அந்த கவுன்சிலிங் வந்து ஒரு பொதுவான இடத்துல வைங்க. பொதுவான இடத்துல வந்து அந்த கவுன்சிலிங் முடித்ததுக்கு பிறகு அந்த கவுன்சிலர்ஸோடைய அந்த கருத்தின் அடிப்படையில் நார்மலாக இருக்காங்க, நிமிடம் அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகலாம், பணிக்கு போகலாம், படிக்க போகலாம் என்று அவங்க சொல்லுகின்ற பட்சத்தில் மீண்டும் பள்ளிக்கூடத்திற்கு வந்து எப்போதும் போல் அந்த பாடம் நடத்துகின்ற அந்த பணியில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டேன்.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளி ஆசிரியை கொலை செய்யப்பட்டுள்ள இந்த சம்பவம் மிகவும் மிருகத்தனமானது என்றும், வழக்கின் விசாரணை தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு குற்றவாளிக்கு விரைவில் சட்டப்படி தண்டனை பெற்றுத்தரப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆசிரியை ரமணி குடும்பத்தாருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சமூக வலைதள பதிவில், திமுக ஆட்சியில் கொலை என்பது சர்வசாதாரணம் என்ற அவல நிலை வரும் அளவிற்கு சட்டம் ஒழுங்கை காக்க தவறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் பணிபுரியும் அரசுக்கு சொந்தமான இடங்களில் கூட பாதுகாப்பு துளியும் இல்லாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்துள்ள திமுக அரசுக்கு கண்டனம் என பதிவிட்டுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில், தஞ்சையில் இன்று வகுப்பறையில் ஆசிரியை படுகொலை, ஓசூரில் பட்டப்பகலில் வழக்கறிஞர் மீது கொடூர தாக்குதல் ஆகியவை திமுக ஆட்சியில் தமிழகத்தில் நிலவும் பேரழிவு, சட்டம் மற்றும் ஒழுங்கு நிலைமையை பிரதிபலிக்கிறது என பதிவிட்டுள்ளார். மேலும் தமிழகத்தை சட்டமற்ற காடாக மாற்றியதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெட்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் பிரச்சினைகளை திசை திருப்புவதை விட இந்த அரசு சிறிதளவு முயற்சி செய்தால் இதுபோன்ற சட்ட மீறல்கள் நடைபெறாது எனவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரம் படுகொலைகளும் ஐம்பதாயிரம் கொள்ளைகளும் நடந்திருப்பதாகவும், ஆனால் காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சருக்கு இதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை எனவும் கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இனியாவது விழித்துக் கொண்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சியில் கொலை என்பது சர்வசாதாரணமாக நிகழ்ந்து வருவதாகவும் நிர்வாக சீர்கேடு இந்த ஆட்சியில் நிலவுவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக மாறியுள்ளது எனவும் அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு மருத்துவர்கள் உள்ளிட்ட அரசு ஊழியர்களுக்கு பணிபுரியும் அரசுக்கு சொந்தமான இடங்களில் கூட பாதுகாப்பு இல்லாதது மிகவும் கண்டனத்திற்குரியது என்றும் தெரிவித்துள்ளார்.